மாணவ செல்வங்களே, அடுத்த வாக்கிய மாற்றமாக நேர்கூற்றுத் தொடரை அயல்கூற்றுத் தொடராக எவ்வாறு மாற்றுவது என்பதை காண்போம். அப்பூதியடிகள் திருநாவுக்கரசரிடம் இப்போது இங்கு அவன் உதவான் என்றார். இது நேர்கூற்றுத் தொடர். நேர்கூற்றுத் தொடரை அயல்கூற்றுத் தொடராக நீங்கள் மாற்றும் பொழுது நேர்கூற்றுத் தொடரில் உள்ள காற்புள்ளி, அரைப்புள்ளி, உரையாடல் அத்துணையும் நீங்கள் எடுத்துவிட்டு இப்போது இங்கு அவன் உதவ மாட்டான் என்று அப்பூதியடிகள் திருநாவுக்கரசரிடம் கூறினார் என மாற்றுங்கள். இதேபோன்று கீழே உள்ள பயிற்சியையும் பயிற்சியிடுங்கள். கண்ணகி பாண்டிய நெடுஞ்செழியனிடம் என் காற்சிலம்பில் மாணிக்க பரல்கள் உள்ளன என்றாள். இது அயல்கூற்றாக மாறும் பொழுது தன் காற்சிலம்பில் மாணிக்க பரல்கள் உள்ளதாக கண்ணகி பாண்டிய நெடுஞ்செழியனிடம் கூறினாள். அயல்கூற்றுத் தொடரை நேர்கூற்றுத் தொடராக மாற்றுதல். அன்று முதல் உயிர்வதை செய்வதை விட்டுவிட வேண்டும் என்று நபிகள் நாயகம் புலியிடம் கூறினார். இது அயல்கூற்றாக உள்ளது. இதை நீங்கள் நேர்கூற்றாக மாற்றும் பொழுது உரையாடலுக்கு தேவையான மேற்கோள் குறியிட்டு உரையாடலை தொடர்ந்து நீங்கள் எழுதுங்கள். நபிகள் நாயகம் பொடியிடம் இன்று முதல் உயிர்வதை செய்வதை விட்டுவிடு என்ற உரையாடல் பகுதிக்கு மேற்கோள் குறிகளை இட்டு என்று கூறினார் என முடியுங்கள். உடன்பாட்டுத் தொடரை எதிர்மறை தொடராக மாற்றும் பொழுது நீங்கள் இறுதிச் சொல்லை கவனியுங்கள். படித்தான் என்பது உடன்பாட்டு சொல்லாக இருக்கும் பொழுது அது படித்திலன் என மாறுபடுவதை பாருங்கள். படிக்கிறாள் படித்திழல் எனவும் உண்கிறான் உண்டிலன் எனவும் நீங்கள் மாற்றுங்கள். இதேபோன்று ஆண்பாளுக்கு இளன் என்றும் பெண்பாளுக்கு இழல் என்றும் பலர்பாலுக்கு இலர் என்றும் ஒன்றன்பாலுக்கு இல் என்றும் பலவின்பாலுக்கு இல என்றும் நீங்கள் எதிர்மறை தொடராக மாற்றும் பொழுது கவனியுங்கள். சில எடுத்துக்காட்டுகளை பார்ப்போமா? எதிர்மறை தொடரை உடன்பாட்டு தொடராக மாற்றுதல். எழிலி பாடம் கேட்டிலல். கேட்டிலல் என்ற சொல் கேட்டால் என மாறப்பட்டிருப்பதை பாருங்கள். இதுபோல மேய்ந்தில என்பது மேய்கின்றன என மாறுவதை பாருங்கள். உடன்பாட்டு தொடரை பொருள் மாறா எதிர்மறை தொடராக மாற்றுதல். படித்தான் என்ற சொல் படிக்காமல் இரான், கேட்டாள் என்ற சொல் கேட்காமல் இராள் என்று பாலுக்கு தகுந்தவாறு மாறுபடுவதை பாருங்கள்.
மாணவர்களே, அடுத்து நாம் காண இருப்பது உவமையை உருவகமாக மாற்றுவது எப்படி. இங்கே பாருங்கள், அமுத மொழி என்பது உவமை தொடர். அது உருவகமாக மாறும்பொழுது மொழி அமுது என்று மாறுகிறது. அதாவது அமுதம் என்பது பின்னுக்கு செல்கிறது, மொழி முன்னுக்கு வருகிறது, மொழி அமுது என்று மாறுகிறது. கீழ்கண்ட எடுத்துக்காட்டுகளையும் பாருங்கள். வேல் விழி என்பது விழிவேல் என்றும், மலர்பாதம் என்பது பாதமலர் என்றும், தேன்மொழி என்பது மொழித்தேன் என்றும், தேன் தமிழ் என்பது தமிழ் தேன் என்றும் மாறியிருக்கிறது. இதே போல உருவகமாக கொடுத்தால் அதை எவ்வாறு உவமையாக மாற்றுவது என்றால், முகமதி என்கின்ற உருவகத் தொடரானது மதி முகம் என்று மாறுகிறது.
ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுவது என்று காண்போமா? பேருந்துகள் ஓடாது. ஓடாது என்பது ஒருமைக்குரிய சொல். பேருந்துகள் ஓடா என நீங்கள் மாற்றுங்கள். பெற வேண்டியது என்ற ஒருமை பெற வேண்டியவை என மாறியிருப்பதை பாருங்கள். நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஈற்றுச் சொல்லில் நா என்ற விகுதி இருந்தால் அது பன்மைக்கும், து என்ற விகுதி இருந்தால் அது ஒருமைக்குமாக நீங்கள் மாற்றுங்கள். அல்ல என்பது அல்லன் என மாறியிருப்பதையும் கவனியுங்கள். சந்திப்பிழைகளை நீக்கி எழுதுக. கயிறு கட்டிலில் என்பது கயிற்று கட்டிலில் என மாறியிருப்பதை பாருங்கள். ஏனென்றால் கயிறு என்ற நிலைமொழிக்கு பக்கத்தில் கட்டிலில் என்ற வருமொழி வரும்பொழுது கா என்ற எழுத்தினுடைய இணை எழுத்தான இக் குறியிடப்படுவதை பாருங்கள். இதேபோன்று வரலாற்று கருத்துக்களையும் பண்பாட்டு கூறுகளையும் இதில் ககரமை பயின்று வண்ணுதலை பாருங்கள். மரபு செல்வமாக இவ்வாறாக நீங்கள் சந்திப்பிழைகளை எழுதும் பொழுது கா சா தா ப ஆகிய சொற்களுக்கு ஏற்றவாறு இணையான மெய்யெழுத்துக்களை இட்டு எழுதுங்கள். பிறமொழி சொல்லுக்குரிய தமிழ்ச்சொல் எழுதுதல் தமிழ் இரண்டாம் தாளில் மொழிப்பயிற்சி வினாவில் கேட்கப்படக்கூடிய முக்கியமான வினா. நீங்கள் தொடரில் பிறமொழி சொற்களை முதலில் கண்டறிந்து அதற்குரிய சரியான தமிழ் சொற்களை எழுதுங்கள். நான் இந்த காலேஜின் ஓல்டு ஸ்டூடெண்ட் என்பதில் காலேஜின் ஓல்டு ஸ்டூடெண்ட் என்பது பிறமொழி சொல். இதை தமிழ் சொல்லாக நாம் மாற்றும் பொழுது கல்லூரியின் முன்னாள் மாணவன் என்று மாறியிருப்பதை பாருங்கள். இதேபோல சுய தொழிலில், சொந்த தொழிலில், லாபம், வருமானம், யாத்திரை, புனித பயணம், இம்மார்க்கத்தில், இவ்வழியில், கண்டுபிடிப்பு, விஞ்ஞானி, அறிவியல் அறிஞர் என மாறியிருப்பதை பாருங்கள்.
அடுத்தபடியாக தொகை சொற்களை விரித்து எழுதுதல். மாணவர்களே, இரு திணை என்கின்ற சொல்லானது 2 கூட்டல் திணை என்றாகிறது. அதாவது உயர்திணை, அக்ரிணை. அதே போல மூவேந்தர் என்பது 3 கூட்டல் வேந்தர், சேரர், சோழர், பாண்டியர் ஆகியோரை குறிக்கிறது. இது மட்டுமல்ல மாணவர்களே, ஐந்திணை, முப்பால் போன்ற பிற எடுத்துக்காட்டுகளையும் பயிற்சியில் எடுத்துக்கொள்ளுங்கள்.
யோசிக்காம.
அடுத்த பயிற்சி உரைப்பத்திக்கு பொருத்தமான நிறுத்தல் குறிகளை எழுதுதல். கொடுக்கப்பட்ட பயிற்சியில் காற்புள்ளி, அரைப்புள்ளி, முக்காற்புள்ளி, முற்றுப்புள்ளி, மேற்கோள் குறி என்ற எந்த நிறுத்தல் குறிகளும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்காது. நீங்கள் அந்த பயிற்சியில் தக்கவாறு காற்புள்ளி, அரைப்புள்ளி, மேற்கோள் குறியை இடுவது உங்களது பணி. எடுத்துக்காட்டாக, அம்பேத்கர் ஒரு லட்சிய சமூகம், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது என்றார். இத்தொடரில் ஓர் லட்சிய சமூகம், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது என்பது அம்பேத்கரின் கூற்று என்பதால் அதை நீங்கள் இரட்டை மேற்கோள் குறிக்குள் இடுங்கள். அம்பேத்கருக்கு பக்கத்தில் உரையாடல் கூற்று தொடங்குவதால் அங்கு காற்புள்ளி இடுங்கள். இறுதியாக என்றார் என்பதற்கு பக்கத்தில் முற்றுப்புள்ளியிட்டு நீங்கள் நிறுத்தற்குறிகளை முழுமை பெறுங்கள். சட்டத்தை மதிப்போம், குற்றம் களைந்த வாழ்வை வாழ்வோம், சட்டம் நம்மை காப்போம் என்பது தொடர் வாக்கியமாக அமைந்திருப்பதால் சட்டத்தை மதிப்போம் பக்கத்தில் அரை புள்ளியும், வாழ்வோம் பக்கத்தில் அரை புள்ளியும், காக்கும் பக்கத்தில் முற்றுப்புள்ளியும் இட்டு நீங்கள் பயிற்சியிடுங்கள். அடுத்த பயிற்சியாக மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுதல். இப்பயிற்சியானது உங்களுக்கு சொற்றொடராகவும் கொடுக்கப்படலாம் அல்லது தனித்தொடராகவும் கொடுக்கப்படலாம். எடுத்துக்காட்டாக, பஞ்சாய் பறத்தல் என்பது அலைந்து திரிதல் என்பதை குறிக்கும். முதலை கண்ணீர் பொய்யழுகை, கொட்டி அளத்தல் அதிகமாக பேசுதல், கயிறு திரித்தல் பொய் கூறுதல். இப்பயிற்சிகளை நீங்கள் பாடப்புத்தகத்தில் அதிகம் வழங்கப்பட்டுள்ளன, அதையும் பயிற்சியிடுங்கள். அடுத்த பயிற்சி வழுவுச் சொற்களை நீக்கி எழுதுதல். வழுவுச் சொல் என்பது பிழையான சொல்லாக இருப்பதால் அப்பிழையான சொல்லை நீங்கள் சரியாக எழுத வேண்டும். மொழி பயிற்சியில் இது முக்கியமாக நீங்கள் கவனித்து செய்ய வேண்டிய பயிற்சியாகும். முதல் எடுத்துக்காட்டை பாருங்கள். சுவற்றில் என்ற வழுவுச்சொல் சுவரில் என்று மாறியிருப்பதை பாருங்கள். அவரக்கா என்ற வழுவுச்சொல் அவரைக்காய் என்று மாறியிருப்பதை பாருங்கள். அருகாமையில் என்ற வழுவுச்சொல் அருகில் என்ற தமிழ்ச் சொல்லாக மாறியிருக்கிறது. சிலவு என்பது செலவு என மாறியிருக்கிறது. இவ்வாறாக கொடுக்கப்பட்ட தொடரில் வழுவுச் சொல்லை கண்டறிந்து சரியாக மாற்றுவது உங்களது பணி. அடுத்த பயிற்சி உவமைகளை சொற்றொடரில் அமைத்து எழுதுதல். எடுத்துக்காட்டாக அத்தி பூத்தார் போல. நாங்கள் எடுத்துக்காட்டுகளை மட்டும் வழங்கியிருக்கிறோம். இதுபோல எழுத வேண்டும் என்ற அவசியமில்லை, நீங்கள் உங்கள் சொந்தமாக எழுதலாம். வெளிநாட்டில் குடியேறிவிட்டவர்கள் அத்திபூத்தார் போல எப்போதாவது இந்தியாவுக்கு வருவார்கள். அடியேற்ற மரம் போல என்ற உவமை தொடருக்கு கோவலன் கொலையுண்ட செய்தியை கேட்டதும் அடியற்ற மரம் போல கண்ணகி தரையில் விழுந்தாள் என எழுதலாம். இதுபோல நீங்கள் பிற பயிற்சிகளையும் சொந்தமாக எழுதி பழகுங்கள். ஒலி மரபு. ஓசை மரபில் மயில் ஒலி மரபு, இது ஓசை மரபு வழங்கப்பட்டுள்ளது உங்களுக்கு. இதுவும் புத்தகத்தில் அதிகமான பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் உதவியுடன் நீங்கள் நன்கு பயிற்சி எடுங்கள். மயில் அகவும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும் என்பதாக அந்த ஒலி மரபு ஓசை அமைந்துள்ளது. இதனை நன்கு கவனித்து நன்கு பயிற்சி எடுங்கள். வேற்றுமை உருபை இணைத்தல். நீங்கள் கடந்த வகுப்புகளில் 1ஆம் வேற்றுமை உருபு முதல் 8ஆம் வேற்றுமை உருபு வரை படித்திருப்பீர்கள். இதை எவ்வாறு ஒரு வாக்கியத்தில் இணைப்பது என்பதற்கான பயிற்சி உங்களுக்கு வழங்கப்படும். மோகன் திருக்குறள் படித்தான். இங்கு திருக்குறள் என்ற சொல்லோடு ஐ என்ற வேற்றுமை உருபு இணைந்து திருக்குறளை படித்தான். எனவே நீங்கள் எந்த சொல்லுக்கு எந்த வேற்றுமை உருபு பொருத்தமாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்து அந்த வேற்றுமை உருபை இணைத்தால் இப்பயிற்சியில் முழு மதிப்பெண் பெறலாம். நான் மழையில் நனைவது எனக்கு பிடிக்கும். நான் மழையில் நனைவது பிடிக்கும். நான் என்பது கு என்ற வேற்றுமை உருபோடு இணைந்து எனக்கு என்று மாறியிருப்பதை பாருங்கள். இங்கு நீங்கள் செய்ய வேண்டியது சரியான சொல்லோடு சரியான வேற்றுமை உருபை இணைப்பது மட்டுமே உங்களது பணி. இதை நீங்கள் செம்மையாக செய்தால் இப்பகுதியில் முழு மதிப்பெண் பெறலாம். அடுத்ததாக இளமை பெயர்கள் உங்களுக்கு கேட்கப்படும். இது பொருத்துக மாதிரியான வினாக்களாக கூட கேட்கலாம். எடுத்துக்காட்டாக ஆடு, குருளை, சிங்கம், குட்டி என கேட்கப்பட்டால் நீங்கள் ஆடு, குட்டி, சிங்கம், குருளை என மாற்றி எழுத வேண்டும். இதுபோன்று நிறைய பயிற்சிகளை நீங்கள் பயிற்சி எடுங்கள். தொகை உவமைகளை விரி உவமையாக மாற்றுதல். உவமை உருவக மாற்றத்தை தொடர்ந்து இப்பயிற்சியும் உங்களுக்கு கேட்கப்படலாம். மதி போன்ற முகம், மதிமுகம் என்பதிலே போன்ற என்ற உவம உருபு மறைந்துள்ளது. அதை விரித்து எழுதும் பொழுது மதி போன்ற முகம் என்று மாறியிருப்பதை பாருங்கள். பவளவாய் என்பதிலே பவளம் போன்ற வாய் என்று மாறியிருப்பதை பாருங்கள். விரி உவமை சொற்களை தொகை உவமையாக மாற்றுதல். இதுவும் உவமை உருவகமாக மாற்றுதல், உருவகத்தை உவமையாக மாற்றுதல், தொகை உவமையை விரி உவமையாக மாற்றுதல், விரி உவமையை தொகை உவமையாக மாற்றுதல் ஆகிய 4 பயிற்சிகளுள் ஏதேனும் ஒன்று உங்களுக்கு வழங்கப்படலாம். எடுத்துக்காட்டாக கயல் போன்ற விழி என்பது கயல் விழி என தொகையோமையாக மாறியிருக்கிறது. தேன் போன்ற மொழி என்பது போன்ற என்ற ஓம உருபு எடுக்கப்பட்டு தேன் மொழியாக மாறியிருக்கிறது. வேர்ச்சொல்லை பெயரெச்சமாகவும் வினையெச்சமாகவும் மாற்றுதல். முதலில் வேர்ச்சொல்லை நன்கு படியுங்கள். படி, அது பெயரெச்சமாக மாறும் பொழுது படித்த என்ற ஆ விகுதியோடு இணைந்திருப்பதை கேளுங்கள். வினையெச்சம் படித்து என மாறியிருப்பதை பாருங்கள். இதுவும் உங்களுக்கு கேட்கப்படக்கூடிய வினா, இரு பொருள் தருக. ஒரு சொல்லுக்கு இரண்டு பொருள் நீங்கள் எழுத வேண்டும். எடுத்துக்காட்டாக மாலை என்பது சாயங்காலமாகிய பொழுதையும் குறிக்கும், பூ மாலையையும் குறிக்கும். ஆறு என்பது எண்ணையும் குறிக்கும், நதியையும் குறிக்கும். மெய் என்பது உடலையும் குறிக்கும், உண்மை குறிக்கும். திங்கள் என்பது மாதத்தையும் நிலவையும் குறிக்கும். நகை என்பது சிரிப்பு அணிகலனை குறிக்கும். நீங்கள் இவ்வாறாக இருபொருள் தருக பயிற்சி எடுத்தீர்களானால் நல்ல மதிப்பெண் பெறலாம். மரபு தொடருக்கேற்ற பொருள். வினாத்தாளில் உங்களுக்கு கொடிகட்டி பறந்தார் என்ற ஒரு மரபு தொடர் வழங்கப்பட்டிருக்கும். இந்த மரபு தொடருக்கேற்ற சரியான பொருளை நீங்கள் எழுத வேண்டும். கொடிகட்டி பறந்தார் என்பது தனிப்புகழோடு விளங்குதல். இது ஒரு சொற்றொடராக உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும். வாழையடி வாழையாக, முதலை கண்ணீர், ஆகாயத் தாமரை, ஆயிரம் காலத்து பயிர், ஏட்டுச்சுரக்காய் போன்ற மரபு தொடர்களுக்கேற்ற பொருளையும் பாருங்கள். இதுபோன்று நீங்களும் நிறைய பயிற்சிகளை எடுங்கள். அன்பு மாணவ செல்வங்களே, இதுவரை நாம் இரண்டாம் தாளில் மொழி பயிற்சி கேட்கக்கூடிய வினாக்கள் அத்துணையும் பார்த்தோம். மொழி பயிற்சியை நீங்கள் ஆசிரியர் துணையோடு மீண்டும் மீண்டும் பயிற்சி எடுங்கள். மொழி பயிற்சி என்பது உங்களுக்கு தேர்வுக்காக மட்டும் பயன்படாமல் வாழ்க்கைக்கும் பயன்படும். மொழியை செம்மையாக எழுதுவதற்கு இந்த மொழி பயிற்சி உங்களுக்கு பயன்படும் மாணவ செல்வங்களே.